VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். அண்ணா பல்கலைக்கழகத்துல பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட பெண் யார் என்றே தெரியாது. ஆனால் அந்த பெண்ணிற்கு நீதி வேண்டும், தமிழ்நாட்டில் பெண்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும் சொல்லிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாடு முழுவதும் போராட்டங்களை முன்னெடுத்து வெகு மக்கள் போராட்டமாக அந்த போராட்டத்தை மாற்றி லட்சக்கணக்கான அதிமுக தொண்டர்கள் அந்த பெண்ணிற்கு நீதி வேண்டும் என்ற ஒற்றை காரணத்துக்காக கைதாகி சிறை சென்றார்கள். தொடர்ச்சியாக அந்த போராட்டத்தை கேள்வி எழுப்பி யார் அந்த சார், உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிங்கன்னு தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேள்வியும் எழுப்பி வருகிறார். ஆனால் இத்தகைய போராட்டங்களை ஆளும் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களும் அதிகார வர்க்கத்தை சார்ந்தவர்களும் இந்த போராட்டத்தை மழுங்கடிக்கக்கூடிய, இந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்தக்கூடிய அத்தனை வேலைகளையும் தொடர்ச்சியாக செய்து வந்திருக்கிறார்கள். அமைச்சர் கீதா ஜீவனாக இருக்கட்டும், சேகர் பாபுவாக இருக்கட்டும், சட்டத்துறை அமைச்சர் ரகுபதியாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக இதை விமர்சித்து வந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவை செழியன் உட்பட இந்த நான்கு அமைச்சர்களும் தொடர்ச்சியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது அவதூறுகளையும் இழி சொற்களையும் பயன்படுத்தி தொடர்ச்சியாக இந்த மக்கள் போராட்டத்தை கொச்சைப்படுத்தக்கூடிய வேலையும் இந்த வழக்கின் போக்கை திசை மாற்றக்கூடிய வேலையும் தான் தொடர்ச்சியாக செய்து வந்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த யார் அந்த சார், அப்படி ஒரு சார் இருக்கிறாங்கன்றத இன்னைக்கு அந்த பாதிக்கப்பட்ட மாணவி சிறப்பு விசாரணை குழுவிடம் தன்னுடைய வாக்குமூலத்தை அளிச்சிருக்கிறாங்க. அப்போ பாதிக்கப்பட்ட மாணவிக்காக இந்த எதிர்க்கட்சிகள் அனைத்தும் போராடியதன் விளைவாக தான் நீதிமன்றம் அதிமுக தொடர்ந்த வழக்கை எடுத்துக்கிட்டு அதை ஒரு தாமாக முன்வந்த அந்த வழக்கை எடுத்துக்கிட்டு விசாரிச்சு சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து உத்தரவிட்டது. அந்த சிறப்பு புலனாய்வு குழு பாதிக்கப்பட்ட மாணவி, உடனிருந்த மாணவர், பாதிக்கப்பட்ட மாணவியினுடைய பெற்றோர்கள், பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள்னு அத்தனை பேரிடமும் விசாரணை நடத்தியதுல அந்த மாணவி மிக தெளிவாக சொல்றாங்க, அவர் என்னை மிரட்டும் போது அவருக்கு ஒரு அழைப்பு வந்தது, அந்த அழைப்புல அவர் பேசினாரு, நான் மிரட்டிட்டு இதோ விட்டுடுவேன் சார் அப்படின்னு சொன்னாரு, மேலும் அந்த சார் கூட நீ இருக்கணும், ஒன்னா இருக்கணும் அப்படின்னு என்ன மிரட்டினாரு அப்படின்னு அந்த பெண் உறுதிப்பட மீண்டும் தெல்ல தெளிவாக எப்படி முதல் எஃப்ஐஆர்ல சொன்னாங்களோ அதே மாதிரி தெல்ல தெளிவாக இந்த சிறப்பு புலனாய்வு குழுவிடம் அந்த மாணவி தெரிவித்து விட்டார். ஆனா நான் சொன்ன இந்த நான்கு அமைச்சர், அமைச்சர் ரகுபதி, அமைச்சர் கீதா ஜீவன், அமைச்சர் சேகர் பாபு, உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவை செழியன், இவங்க நாலு பேர் என்ன சொன்னாங்க, உண்மை குற்றவாளியை நாங்க கைது பண்ணிட்டோம், வேறு யாரும் இந்த சம்பவத்துல தொடர்பு கிடையாது, இதுக்கு மேல பேசுறதுக்கு ஒண்ணும் இல்ல, எதிர்கட்சி வீணா அரசியல் செய்து வீண் அரசியல் செய்யறாங்க, பிரச்சனையை ஊதி பெருசாக்குறாங்க, அவங்களுக்கு தான் என்ன தெரியும், நாங்க தான் கைது பண்ணிட்டோம், அப்புறம் எதுங்க தாம் தூம்னு குதிக்கிறீங்க அப்படின்னு அவ்வளவு இழிவாக எதிர்கட்சிகளை பேசினாங்க, அதிமுக தொண்டர்களை பேசினாங்க, எடப்பாடி பழனிசாமியை பேசினாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதிமுக தொண்டர்களும் உறுதிபட நின்று யார் அந்த சார்னு கேட்டதன் விளைவாக இன்றைக்கு உண்மை வெளிவந்திருக்கிறது. அப்படி ஒரு சார் இருக்கிறார் என்பதை அந்த மாணவர் வாக்குமூலம் அளித்திருக்கிறார் சிறப்பு புலனாய்வு குழுவிடம். அந்த வாக்குமூலம் ஏன் முக்கியமானதுனாக்கா, அதை விசாரித்த அந்த சிறப்பு புலனாய்வு குழு அந்த மாணவியுடைய வாக்குமூலத்தை ஏற்றுக்கிடுச்சு. அது மட்டுமல்ல, ஞானசேகரனிடமிருந்து கைப்பற்றப்பட்ட அந்த ஆபாச வீடியோக்களில் நான்கு பெண்கள் இருந்திருக்கிறாங்க, அதுல மாணவிகளும் அடக்கம். அந்த நான்கு பெண்கள் யார், அந்த மாணவிகள் யார் என்பதை சிறப்பு புலனாய்வு குழு அடையாளம் கண்டுடுச்சு, அவங்களுக்கிட்டையும் விசாரிப்பதற்கான முடிவை எடுத்துடுச்சு. அது மட்டும் கிடையாது, யார் பாதிக்கப்பட்டாலும் வெளிப்படையா வந்து எங்கள் எங்கள்கிட்ட புகார் தெரிவிங்க, நாங்க உங்களுடைய ரகசியத்தை காப்போம்னு அந்த சிறப்பு புலனாய்வு குழு சொல்லி இருக்கிறது. ஏன் இதை குறிப்பிட்டு அந்த சிறப்பு புலனாய்வு குழு சொல்லுதுனாக்க, அந்த எஃப்ஐஆர் ஏன் லீக் பண்ண கூடாதுன்னு நாம சொன்னோம் தெரியுமா? எஃப்ஐஆர் லீக் ஆனதுக்கு நாம ஏன் எதிர்த்தோம் தெரியுமா? எஃப்ஐஆர் லீக் ஆயிடுச்சுனாக்க நம்ம அடையாளமும் வெளியே தெரிஞ்சிருமே அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாகவே புகார் அளிக்க மாணவிகள் தயங்குவாங்க. ஒருவேளை அந்த எஃப்ஐஆர் லீக் ஆகாம இருந்திருந்தா இந்த வீடியோக்குள்ள இருக்கக்கூடிய நான்கு பெண்கள்ல யாராவது ஒருத்தரார் வந்து புகார் கொடுத்திருப்பாங்க. அந்த எஃப்ஐஆர் லீக் ஆனதால இந்த நான்கு பெண்கள்ல பாதிக்கப்பட்ட அந்த வீடியோல இருந்த நான்கு பெண்கள்ல யாருமே வந்து வாக்குமூலம் கொடுக்க வரல. அப்ப சிறப்பு புலனாய்வு குழு இப்ப என்ன சொல்லியிருக்கு? பாதிக்கப்பட்டது யாரா இருந்தாலும் வந்து புகார் கொடுங்க, நாங்க உங்க ரகசியத்தை காப்போம்னு இப்ப சொல்லுது. அப்ப காவல்துறை அதனுடைய பொறுப்பு அப்ப இழந்துருச்சு தானே? எஃப்ஐஆர் லீக் பண்ணது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்ப தெரியுதுங்களா? ஒருவேளை எஃப்ஐஆர் லீக் பண்ணாம இருந்திருந்தா அந்த பாதிக்கப்பட்ட அந்த வீடியோல இருந்த நான்கு பெண்கள் யாராவது ஒருவர் வந்து இன்னாருக்கும் கம்ப்ளைண்ட் கொடுத்திருப்பாங்க. இந்த பெண் துணிந்து வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தது வாழ்த்துக்கள். அந்த சகோதரிக்கு துணிச்சலான ஒரு வீர பெண்மணி அவ அவ வந்து வெளியே வந்து துணிச்சலாக அந்த நடந்த அநியாயத்தை சொல்லிட்டா. ஒருவேளை இந்த பெண் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, துணிந்து இந்த முடிவு எடுக்கலனா இன்னும் எத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டிருப்பார்கள்? அப்ப அந்த சாரை மறைக்க வேண்டிய தேவை இந்த அரசுக்கு ஏன் வந்தது? நான்கு அமைச்சர்கள் அப்பட்டமாக பொய் சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த பெண் உறுதிப்படுத்தி இருக்காங்கல்ல, இன்னொரு சார் இருக்கிறாருங்க, அவர் மிரட்டும் போது என்ன மிரட்டும் போது என்ன வன்கொடுமை செய்யும் போது ஒரு கால் வந்துச்சு. அந்த காலை எடுத்து ஞானசேகரன் பேசினா, அதுல சார் நான் மிரட்டிட்டு இப்ப விட்டுடுவேன் சார் அப்படின்னு சொன்னான். என்கிட்ட அந்த சார் கூட நீ இருக்கணும்னு சொன்னான் அப்படின்னு அந்த பெண் இன்றைக்கு உறுதிபட சிறப்பு புலனாய்வு குழுவிடம் சொல்லியிருக்கிறாங்கல்ல. அப்ப அந்த சாரை யாருமே இல்லைன்னு இந்த நான்கு அமைச்சர்களும் பொய் சொல்லியிருக்காங்க. நாங்க குற்றவாளியை கைது பண்ணிட்டோம், இதுக்கப்புறம் குற்றவாளிகள் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த நான்கு அமைச்சரும் பொய் சொல்லியிருக்காங்க. அப்ப அமைச்சர் சேகர் பாபு, அமைச்சர் ரகுபதி, அமைச்சர் கோவை செழியன், அமைச்சர் கீதா ஜீவன், இவங்க நான்கு பேரும் பொய் சொன்னதற்காக தமிழக மக்கள் மத்தியில பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும், பதவி விலகணும். ஒரு பெண்ணுக்கு இப்படி ஒரு அநியாயம் நடந்திருக்கிறது, அதை மூடி மறைக்க கொடுப்பதுதான் இந்த அரசுடைய வேலையா, இந்த காவல்துறையுடைய வேலையா? ஆரம்பத்திலிருந்து இந்த வழக்கினுடைய திசை வழி போக்கே மாறிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோக்குள்ள கைப்பற்ற வீடியோவுல ஞானசேகரனுக்கு இன்னொருவரும் அந்த வீடியோல இருந்திருக்கிறாரு, இன்னொரு தொடர்புடைய குற்றவாளியும் இருந்திருக்காரு. அவர் வந்து திருப்பூரை சார்ந்தவரா, அவரையும் கைது பண்ணுவதற்கான நடவடிக்கை இந்த சிறப்பு புலனாய்வு குழு எடுத்திருக்கிறது இப்போ. அப்ப இவர் மட்டும் தான் குற்றவாளின்னு எப்படி சொன்னாரு? எப்படி முடிவுக்கு வந்தது இந்த காவல்துறை? எப்படி முடிவுக்கு வந்தது இந்த அமைச்சர்கள்? அப்ப எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் அதிமுக தொண்டர்களும் போராட்டம் நடத்தலனாக்க இதை மூடி மறைச்சிட்டு போயிருப்பாங்க. அப்ப அவர்களுடைய போராட்டத்தை தொடர்ந்து இந்த அமைச்சர்கள் கொச்சைப்படுத்துறாங்க, நாங்க கைது பண்ணிட்டோம் அப்படின்னு. அப்ப அந்த சாரை மூடி மறைக்க வேண்டிய தேவை காவல்துறைக்கும் இந்த அமைச்சர்களுக்கும் இருந்திருக்கிறது. இன்றைக்கு சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டதால இன்றைக்கு அந்த வெட்ட வெளிச்சமாகி அது வெளியே வந்திருக்கு. அப்ப அந்த சார் யார்? மீண்டும் கேட்கிறோம், அந்த சார் யார்? அந்த சார் யார்? அந்த சார் யார்? அதை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு சொல்லியே ஆகணும். அப்படி என்ன இந்த தேவை வந்தது? மொத்த அதிகார வரவும் அந்த சாரை பாதுகாப்பதற்கு காலே வரல, பிளைட் மூட்ல போட்டாங்க, என்னென்ன நாடகம் போட்டாங்க, அத்தனையும் இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாக போட்டு உடைச்சிருக்கிறாங்களே அந்த பாதிக்கப்பட்ட மாணவி. பாதிக்கப்பட்ட மாணவி தான் சொல்லணும், கால் வந்ததா, யா எத்தனை பேர் இருந்தாங்கன்னு பாதிக்கப்பட்ட மாணவி தான் சொல்லணும். அது என்ன அமைச்சர்கள் சொன்னாங்க? அமைச்சர்கள் கூட போய் நின்று பாத்தீங்களா நீங்க? அந்த இடத்துல சம்பவ இடத்துல ஞானசேகரன் கூட இருந்தீங்களா? அப்புறம் எப்படி சொல்றீங்க ஞானசேகரன் மட்டும் தான் குற்றவாளின்னு?
அப்போ ஆரம்பத்திலிருந்தே முன்னுக்கு பிறனான தகவலோடு இந்த வழக்கு வந்து ஒரு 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 எப்படியாவது மூடி மறைச்சிடணும்னு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு எப்படியாவது மூடி மறைச்சிடணும், எதிர்கட்சிகளுடைய வாயை அடைச்சிடணும் அப்படின்னு ஆரம்பத்திலிருந்தே தவறான நடவடிக்கையிலே இறங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் போராட வராங்களோ அவங்க அத்தனை பேரையும் கைது பண்ணுது. சீமான் அவர்களை கைது பண்ணுது, சௌமியா அன்புமணி அவர்களை கைது பண்ணுது, தாவேகாவில ஒரு பெண் நோட்டீஸ் அடிச்சு மக்களுக்கு கொடுத்தாங்க, நோட்டீஸ் கொடுத்ததுக்காக கைது பண்ணுது. போராடவே விடாம எல்லாரையும் அப்படி தடுத்து நிறுத்தி இருக்கிறது இந்த அரசு. அப்போ இவ்வளவு நெருக்கடி அந்த அரசுக்கு எங்கிருந்து வந்தது? அப்போ அவ்வளவு முக்கியமானவரா அந்த சார்? அதுக்கு எங்களுக்கு பதில் தெரிஞ்சாலும், அந்த சார் யாரும் தெரிஞ்சாலும், பாதிக்கப்பட்ட மாணவிக்கு உண்மையிலே நீதி கிடைக்க வேண்டும் என்றால் உண்மையாகவே அந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டாக வேண்டும். அப்போ ஞானசேகருடைய நண்பர், திருப்பூரை சார்ந்த அந்த நண்பர் யார்? அவரும் கைது செய்யப்பட வேண்டும், அவரும் சிறையில் அடைக்கப்பட வேண்டும், அவர் மீதும் விசாரணை வேண்டும். அந்த போன் கால்ல பேசின அந்த சார் யாரு? அந்த சாரும் கைது பட வேண்டும். அது அந்த சார் யார் என்பதை இந்த மக்கள் மத்தியில இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு சொல்லியே ஆகணும். அப்ப இவ்வளவு உண்மைகளை இவ்வளவு நாள் இவனுக்கு மூடி மறைக்க பார்த்திருக்கிறானுங்க, மக்கள் போராட்டத்தை முடக்க பார்த்திருக்கிறாங்களே, எதிர்கட்சிகளெல்லாம் பைத்தியக்காரன் நினைச்சிட்டு இருந்திருக்கானுங்க. அப்படி இவங்க எல்லாம் தெரிஞ்ச மாதிரியும் அவ்வளவு பேச்சு பேசுனாங்களே இந்த நான்கு அமைச்சர்களும். இன்னைக்கு வாங்கி திறந்து திறக்க சொல்லுங்க பார்ப்போம். அந்த பெண் மிக தெளிவாக மீண்டும் அந்த சிறப்பு புலனாய்வு குழுவிடம் உறுதிபட சொல்லிட்டாரு, இன்னொரு சார் இருக்கிறாருங்க, எனக்கு தெரியுங்க நல்லான்னு மீண்டும் சொல்லிட்டாரு. விசாரணை வேகம் எடுத்திருக்கிறது, பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த பெண்ணுக்கு உரிய நீதி வழங்கப்பட வேண்டும், உண்மை குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும். உண்மையாகவே பொறுப்புள்ள எதிர்க்கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதிமுக தொண்டர்களும் லட்சக்கணக்கான தொண்டர்கள் இதற்காக கைதாகி இருக்கிறாங்க. அந்த தொண்டர்களுக்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த இது விஷயத்தை இதோட விடக்கூடாது. உண்மை குற்றவாளி கண்டறியப்பட்டு தண்டிக்கப்படும் வரை இவர்களை நாம் விடக்கூடாது என்று இந்த தமிழக மக்கள் மத்தியில நான் சொல்லிக்கிறேன். மிக்க நன்றி.